பல அவதாரங்களை எடுக்கக்கூடிய நாடா சைனா மாறி இருக்கு. சைனாவுடைய ஃபாரின் மினிஸ்டர் வாங்கி டெல்லிக்கு வந்துட்டு காபூலுக்கு போனாரு. பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், சைனாவுடைய ஃபாரின் மினிஸ்டர்ஸ் ட்ரைலேட்டரல் மீட்டிங் நடந்துச்சு. அப்போ பேசின சீன ஊடகங்கள் எல்லாமே என்ன சொன்னாங்க அப்படின்னா, தாலிபான்கள் அப்படின்னு குறிப்பிட்டாங்க. ஆனா இப்ப பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் கான்ஃபிளிக்ட் நடக்கும்போது தாலிபான்களை தீவிரவாத அமைப்பு அப்படின்னு குறிப்பிட்டாங்க. இந்த ஒரு நயவஞ்சகமான விஷயத்துக்கு என்ன காரணம் அப்படின்னா, நடக்கக்கூடிய பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் கான்ஃபிளிக்ட்டுக்கு இந்தியா தான் காரணம் அப்படின்ற மாதிரி சைனாவுடைய சோஷியல் மீடியா முழுக்க அவங்களுடைய பத்திரிக்கை, அவங்களுடைய திங்க் டேங்க்ஸ் அப்படின்னு ஏகப்பட்ட ரிசர்ச்சர்லாம் பொலிட்டிக்கல் சார்ந்து இந்தியா மேலே இந்த மாதிரியான குற்றச்சாட்டெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. China Pakistan economic corridor Pakistan occupied Kashmir வழியாக போகுது, கில்கிட் பல்டிஸ்தான் வழியா. இந்த ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் பிரச்சனையை பயன்படுத்தி இந்தியா எங்க இந்த பிஓகேயை கைப்பற்றிருமோ, அதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது அப்படின்ற விஷயத்துல சைனா ரொம்ப எச்சரிக்கையாக இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதனால சீன அரசாங்கம் நேரடியாக இந்தியாவுக்கு எதிராக அப்படிலாம் பேச முடியல அப்படின்றதுனால அவங்க சமூக ஊடகங்களை தூண்டி விடுதாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டும் சீன அரசுக்கு மேலே எழும்பியிருக்கு. இது சம்பந்தமான டீட்டெயில்டான வீடியோ நம்ம சேனலில் போஸ்ட் ஆகும். அதை பார்த்து உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க.
ஓஹோ, அப்படியா?
ஆமாடே.